அண்ணா வணக்கண்ணா. ஒரு company diesel bullet சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மாடல் பார்த்தீங்கன்னா 94 மாடல். FC பார்த்தீங்கன்னா 28 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குதுண்ணா. பார்ட்டி நம்பரில் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வருங்கண்ணா. ரேட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ எண்டில் போட்டிருக்குங்கண்ணா. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள், ரேட் நெகோசியேட் பண்ணிக்கலாங்கண்ணா.
அண்ணா வணக்கம் வணக்கம். Tiruppur மாவட்டம் வெள்ளகோயில் கனகராஜுங்கண்ணா. அண்ணா company diesel bullet 94 model, 2 ஓனருங்க. ஓனர் ரெண்டு, 28 வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குதுங்கண்ணா. மற்றபடி இன்ஜினு அருமையாக இருக்குங்க. கிளச்சு கீர் பாக்ஸ் நல்லா இருக்குது. வீல் அலாய் வீலுங்க. சைடு பேட்டரி புது பேட்டரிங்க. இப்போ சைலன்ஸ் போய் குழாய் புதுசுங்க. ஃபீல்டு நல்லா இருக்குங்கண்ணா. ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குது. மற்றபடியாக வண்டியில் எந்த வேலையும் இல்லைங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,55,000 ரூபா பண்ண சொல்லுங்க. கொஞ்சம் குறைச்சி பண்ணலாமுங்க. என்னுடைய மொபைல் நம்பரு 9688997600ங்க. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 9942711426ங்க. வணக்கங்கண்ணா, பார்த்துட்டு கூப்பிடுங்கண்ணா. வண்டி சூப்பராக இருக்குங்க வண்டி ஓட்டுறதுக்கெல்லாம். மற்றபடியாக வண்டியில் எந்த வேலையும் இல்லைங்களே. சரி, நன்றி, வணக்கங்கண்ணா. சரிங்க.